This video is sponsored by Genreviews. Genreviews இவங்கக்கிட்ட வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான mobile phones, laptops, then smart watches எல்லாமே கிடைக்கும். இதே மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது. இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணுன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இதில் வந்து www.genreviews.online இந்த வெப்சைட்டை வந்து லாகின் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான பொருட்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Hi friends, welcome to our Mathu Hema YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாதாம் பவுடர் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதை வந்து நம்ம பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து நாட்டு சர்க்கரை இல்லாமல் பனங்கல்கண்டு வச்சு தான் செய்ய போகிறோம். நிறைய பேர் வந்து சீனி வச்சு தான் செய்வாங்க. நம்ம அது இல்லாமல் நம்ம பனங்கல்கண்டு வச்சு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு முதல்ல பார்த்துடலாம். ஒரு கப் பாதாம், ஒரு கப் பனங்கல்கண்டு, 7 ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு 3/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இவ்வளோ மட்டும் போதும். இதை வந்து நம்ம எப்படி செய்யலாம் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் பாதாம் எடுத்திருந்தோம்ல, அந்த ஒரு கப் பாதாம் வந்து நல்லா ஒரு பாத்திரத்தில் அரை பாத்திரம் தண்ணி வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இந்த பாதாமை அதுக்குள்ளே போடணும். போட்டு ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு தண்ணி கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கொதிக்க ஆரம்பித்த உடனே இப்போ அதில் பாதாம் நம்ம போட்டுக்குவோம். பார்த்து போடுங்க, கையில் தெரிச்சிடாமல். பாதாம் போட்டோமா, போட்டுட்டு லைட்டாக ஒரு கிண்டி கிண்டி விடுங்க. ஒரு 30 செகண்ட்ஸ் இருந்தாலே போதும். 30 செகண்ட்ஸ் இருந்தாலே அது கொஞ்சம் ஓரளவுக்கு சரியாயிரும். 30 செகண்ட்ஸ் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டிங்கன்னா மேலே உள்ள தொலி வந்து அப்படியே சுருங்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு அது அழகாக தெரியும் சுருங்கி வர்றது. அது நல்லா சுருங்கி வரும்போதே வந்து நீங்கள் அமர்த்திட்டு அதுக்கப்புறம் அந்த தொலியை வந்து பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்ப்போம். இந்தா பாருங்கள், இதில் தெரியுதா? கொஞ்சம் சுருங்க ஆரம்பிச்சிருச்சா? இப்போ நல்லா சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை வந்து நம்ம எடுத்து பாருங்க, இப்படி உரிச்சோம்னா வந்துடும்.
இதே மாதிரி ஒரு கிளாத்தில் போட்டு நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வறுத்து நம்ம அரைச்சிக்கலாம். முதல்ல இது எப்படி ட்ரை ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இல்லாமல் நல்லா காஞ்சி வரணும். அப்படின்னா தான் நமக்கு வறுக்கும் போது கரெக்டாக இருக்கும். சீக்கிரம் காஞ்சிரும். ஒரு 10 மினிட்ஸ்லேயே காஞ்சிரும். நல்லா ஃபேனுக்கடியில் காய வைங்க. காஞ்சதுக்கப்புறம் எப்படி வறுக்கலான்னு பார்க்கலாம்.
இப்போ அடுப்பில் வாணலியை வச்சாச்சு. அது லைட்டாக ஹீட் ஏறட்டும். ஹீட் ஏறினதுக்கப்புறம் நம்ம வந்து உரித்து காய வச்ச பாதாமை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கோங்க. அவ்வளோ பாதாமையும் சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சாதான் நமக்கு கருகாமல் வரும்.
நம்ம சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்படியே நம்ம பொறுமையாக பண்ணணும். நீங்கள் வந்து வேகமாக ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து கருகிரும். கருகாமல் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இதே மாதிரி கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் உள்ள ஈரப்பதம் ஃபுல்லாக போயிடும். ஈரப்பதம் போய் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை பனங்கற்கண்டோடு சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கப் பனக்கல்கண்டை நல்லா பொடி பண்ணிட்டு வந்திருக்கேன் பாதியாக. இதில் வந்து இப்போது நம்ம வந்து ஏலக்காய் சேர்த்துக்க போகிறோம். ஏலக்காய் சேர்த்ததுக்கப்புறம் மஞ்சள் பொடி வச்சுருந்தோம்ல எடுத்து அந்த மஞ்சள் பொடியையும் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. மஞ்சள் பொடி சேர்த்ததுனால நமக்கு மஞ்சள் பொடி வாசனை வரும்னு வந்து நினைக்காதீங்க, கண்டிப்பாக வராது. ஏன்னா பாதாமும் அந்த பனங்கற்கண்டும் அந்த ஃப்ளேவருக்காக இந்த இது ஸ்மெல் வராது நமக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பாதாம் சேர்த்துக்கலாம். பாதாம் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது ஃபஸ்ட்டு ரிவர்ஸில் அரைக்கணும். அதுக்கப்புறம் தான் கரெக்டாக ஒரு பல்ஸ் மோட்லேயே வச்சு நம்ம அரைக்கணும். எப்படி அரைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு தான் இருக்கும், கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்கும். பாதாம் பவுட்ரு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ஜில்லுன்னு இருக்கும் போதும் சாப்பிட்லாம், சூடாக இருக்கும் போதும் சாப்பிட்லாம். இப்போ அது எப்படி பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுன்னு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த பாதாம் ப்ரீ மிக்ஸை வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பாலை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இந்த பாலை ஆற்றிட்டு நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் குடிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக அருமையாக குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் ரெடி.
பாருங்கள், இப்போ நம்ம இந்த மாதிரி கலக்கிட்டு ஆற்றிட்டு நம்ம பசங்களுக்கு கொடுத்தோம்னா நல்லா குடிப்பாங்க, அவங்களும் ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. இதே மாதிரி வேறு வீடியோ வேணால் Mathu hema YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.